ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடாது மேடம். என்னென்னா அதோட மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி வந்து குறைய ஆரம்பிச்சிரும். சரிங்களா? அதோட வீரியம் குறைய ஆரம்பிச்சிரும். பொதுவாக வந்து அது தயாரித்து வச்ச நாள்ல இருந்து அதிகபட்சமாக 1.5 மாதம் வச்சுருக்கலாம். சரிங்களா? அதிகபட்சமாக தயாரித்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னா, நுண்ணுயிர்கள் வந்து ஒன்றோட ஒன்று பெருகும். சரிங்களா? இப்போ வந்து ஒன்றா இருக்கிறது 10ஆ பெருகும், 10 100 1000 லட்சம் அப்படி பெருகும்போது அப்படியே எல்லாம் பெருகிக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படி யோசிச்சு பாருங்களேன். அளவுக்கு அதிகமாக பெருகிக்கிட்டே இருக்குது. அப்போ என்ன ஆகும்? சாகிறதோட அளவு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ சாகிறதோட அளவு அதிகமாகி கருப்பு கலர் ஏடாக கீழே ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அந்த கீழே ஃபார்ம் ஆகுறப்ப என்ன நடக்கும்? உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளோட அளவு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் அதை போய் நம்ம எடுத்து நம்ம நிலத்துக்கு போட்டுட்டு ஒன்றும் வரலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடாதுங்க. சரிங்களா? அதனால் ஒரு 1.5 மாதத்து அளவுக்கு அதிகபட்சம் வச்சுக்கலாம். அதுக்கிடையில் வந்து நம்ம 200 லிட்டர் தானேங்க தயார் பண்ணுறோம். 200 லிட்டரு 3 லிட்டரு கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலே என்னாகும்? அது உத்தேசமாக ஒரு 60 நாள். சரிங்களா? அதுதான் கணக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து அந்த அந்த டைம்குள்ளே ஓரளவுக்கு முடிச்சுக்கலாங்க. சரிங்களா? அப்படி பண்ணுங்க. நன்றி.